ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மதுரையில் ஒரு ஸ்வீட் ஸ்டால் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா palanganatham ரவுண்டானா இருக்கு இல்லையா, அங்கே ஜம் ஜம் ஸ்வீட்ஸ் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பிஜி நாயுடு ஸ்வீட் ஸ்டால் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே நியூ ஷாப்புங்க, அப்படியே இல்லாத வெரைட்டிஸே இல்லைன்னு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கேக்காக இருக்கட்டும், ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், ஸோ நிறைய ஸ்வீட்ஸ் ஐட்டம்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. நான் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த டயட்டில் இருக்கவங்களாம் என்னை கொஞ்சம் திட்டிடாதீங்கங்க, ஸ்வீட்ஸாக எடுத்து போட்டிருக்காங்களேன்னு நிறைய பேர் திட்டுவீங்க. ஏன்னா எல்லாருக்குமே இந்த மாதிரி பார்த்தா டெம்ப்ட் ஆகும், சாப்பிடணும் போல் இருக்கும். ஸோ என்னென்ன வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க, அந்த ஷாப் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோமா? என்னென்ன ஸ்வீட் இருக்குன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு நெய் பூந்தி, காரா பூந்தி, அப்புறம் white forest cake, raspberry, soan papdi ஐட்டம்ஸ்லாம் நிறையா அப்படியே கலர் கலராக வச்சுருந்தாங்க. சோன் பப்படியில் பிங்க் கலர்லாம் இருந்துச்சு, அதை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். அப்புறம் சாக்கோ ட்ராஃபிள், அப்புறம் mango mousse, choco mousse, strawberry mousse, இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா fruit custard, choco chip cake, கேக்லேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃபாரஸ்ட்டாக இருக்கட்டும், சாக்கோ சிப் கேக்காக இருக்கட்டும், வெரைட்டியாக பயங்கரமாக வச்சுருந்தாங்கங்க அந்த ஷாப்பில். அதுவுமே இப்போ தான் ஓப்பனிங், அதாவது ஓப்பன் ஆகி ஒரு 2 டேஸ் தான். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குங்க அந்த ஷாப்லேயே. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதே மாதிரி நம்ம எப்போவுமே அந்த மற்ற கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உள்ளே வந்து நம்மளுக்கு டேபிள்லாம் போட்டு எந்த ஷாப்லேயும் இல்லை. இது உள்ளே வந்து அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம ரிலாக்ஸாக போய் என்ன ஸ்வீட் சாப்பிடணுமோ அந்த மாதிரி நம்மளுக்கு டேபிள் அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். அதில் அப்படியே நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக வரலாம். ஸோ இது மட்டும் இல்லை, இந்த ஷாப்பில் வந்து ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இளநீர் பாயசம்னு ஒன்று வச்சுருக்காங்கங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 85 ருபீஸ். அது வந்து ரொம்ப ஃபேமஸானது இந்த ஷாப்பில். நான் அன்றைக்கி நைட்டு போனதுனால அதை ட்ரை பண்ணல. ஸோ நாளைக்கு அதை வாங்கலான்னு பிளானில் இருக்கேன். பார்த்திங்கன்னா அது அந்த பாயசம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நான் ட்ரை பண்ணி பார்க்கணும் அடுத்து. அது போக வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரகலா அந்த ஸ்வீட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அப்புறம் மசாலா கடலை, ஸ்வீட் சீடை, மூங் தால், அப்புறம் பார்த்தீங்கன்னா குல்கந்த் முந்திரி பிஸ்கட்லாம் இருந்துச்சுங்க. அப்புறம் கேஷ்யூ நட்டு, அந்த அதாவது கேஷ்யூவில் பெப்பர் போட்டு ஒரு பாக்ஸில் வச்சுருந்தாங்க. அப்புறம் கப் கேக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மில்க் பேடா. ஸோ இந்த மாதிரி மேங்கோ பர்ஃபி, காஜு கட்லி ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எப்போவுமே ரொம்ப ஃபேவரட் வந்து காஜு கட்லி தான். அப்புறம் kaju roll, dry fruit, honey fruit. So இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க இந்த வீடியோவில். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஷாப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் ஸ்வீட்ஸ்லாம் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த பிளேஸ் வந்து சூட்டபுளாக இருக்கும். ஸோ எல்லா ஸ்வீட்ஸுமே இருக்குங்க. இந்த ரேட்டும் ரீசனபிளாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. நம்மளுக்கு பெரிய ஷாப் இதில் அதிகமாக இருக்குமான்னு நினைக்க வேண்டாம், நல்லா தான் ரேட்டும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. நான் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கேக்லாம் நல்லா இருந்தது.
அதே மாதிரி தால் லட்டு, அப்புறம் சாக்கோ ரோலு, வெண்ணிலாவில் வந்து பர்ஃபி, மேங்கோவில் சாக்லேட்டில் பர்ஃபி. ஸோ இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்கங்க. நம்ம இது வந்து ஆர்டினரி ஸ்வீட்ஸ் தான் இப்போ பார்த்துட்ருக்கிறதெல்லாம். மைசூர் பாகு இந்த மாதிரி. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காஜு அப்படின்னு நேம்லேயே நிறைய வச்சுருந்தாங்க. காஜு ரைஸ் பால் இந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்ஸ்லாம் போட்டு ஒரு லட்டு இருக்கும் இல்லையா, அந்த லட்டு தான் இது. ஸோ நிறைய ஐட்டம்ஸுங்க இந்த மாதிரி. நான் சொன்னேன்ல குல்கந்து முந்திரி பிஸ்கட், அந்த தான் அந்த பிங்க் கலரில் இருக்குது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. அந்த ஷாப்பில் என்னென்ன இருக்குன்னு அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கங்க. ஸோ மற்ற கடையில் இல்லாத இங்கே நிறைய இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து வெரைட்டி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கேயே வந்து இந்த மசாலா பூரி, சாட் மசாலா அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணுறாங்க. இதுக்கு தனியாக அப்படியே ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. நான் சொன்னேன்ல இளநீர் பாயசம் ஃபேமஸ்ன்னு சொன்னேன்லே, அதுதான் அந்த பாயசம். அப்புறம் ரோஸ் மில்க்கு தனியாக பாட்டிலில். இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக ஒரே இடத்துல கிடைக்குதுன்னா இந்த பிஜி நாயுடு ஷாப்பில் தாங்க. ப்ரொமோஷனுக்காக சொல்லலை. இந்த ஷாப்பில் நான் ஜஸ்ட்டு பார்க்க தான் போனேன். opening பண்ணியிருக்காங்களே, ஓப்பன் பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் தான் போனேன். ஸோ எல்லாமே நல்லா இருந்தது, சூப்பராக வச்சுருக்காங்கங்க. இந்த இளநீர் பாயசம் தான் எடுத்து பார்த்தேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தேன். இதை ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. அப்புறம் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ரெயின்போ கேக்கு இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்டுட்டு வரலாம், சேர் டேபிள் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா. இது அதே உள்ளே தான், அப்படியே ஷாப்புக்குள்ளே இந்த பிளேஸு அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி நீட்டாக வச்சுருந்தாங்கங்க. நம்ம சில்ட்ரன்ஸ்லாம் கூட்டிகிட்டு போனால் நல்லா ஜாலியாக அப்படியே ஒரு சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வரலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த tea biscuit, tea cake, அப்புறம் சாக்லேட்லேயே கேக்கு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்கங்க. ஸோ நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. அப்புறம் இட்லி பொடி கூட வச்சுருக்காங்கங்க. அந்த இட்லி பொடி டப்பா பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தான். ஊறுகாய் இருந்தது. எள்ளு உருண்டை, எள்ளு உருண்டை டப்பா, அப்புறம் வெள்ளை எள்ளு உருண்டை, கருப்பு எள்ளு, இது வெள்ளை எள்ளு உருண்டை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக. பேக்கிங்லாம் அப்படியே நீட்டாக இருந்ததுங்க, பக்காவாக இருந்தது. ப்ரௌனி கேக் 3 பீசஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு, நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கே. இது வந்து பட்டர் பன்னுன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்கங்க. ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், டயட்டில் இருக்க யாரும் என்னைய திட்டாதீங்க. நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் சீர்தட்டு வைக்கிறதுக்கெலாம் நிறைய இப்போ ஸ்நாக்ஸ்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இதுக்கெலாம் நம்ம இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. ஊறுகாய், இட்லி பொடியெல்லாம் சொன்னேன்ல, அதெல்லாம் இந்த கீழே இருக்குங்க, அப்படியே பாருங்கள். இது வந்து ஆனியன் தொக்கு, வெங்காய தொக்கு, பிரண்டை தொக்கு, வத்த குழம்பு. ஸோ இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்கங்க. ரசப்பொடி, இட்லி பொடி. இந்த பாட்டில் 120 கிராம்ஸ் வச்சுருக்காங்க. ப்ரெட்டு. ஸோ இந்த மாதிரி ஃபுல் ஷாப் வந்து வியூ காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கங்க, இதாங்க ஃபுல் ஷாப்போட வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கா நியூ ஷாப். இது வந்து Palanganatham-ல இருக்குங்க, ஜம்ஜம் ஸ்வீட்ஸ் பக்கத்தில்.